சரி சார் சார் எப்போவுமே நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் பண்ணே இந்த படத்தில் உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்கு ஏன்னா நீங்கள் வந்து மேக்கப் போட்டு வந்திருக்கீங்க சரிங்களா உங்களுக்கு இன்னும் எவ்வளோ இதில் வந்து பிடிச்சிருந்தால்தான் தான் பண்ணுவாங்க ஒரு பெரிய ஹீரோலாம் வந்து இது மாதிரி பண்ண மாட்டாங்க இது மாதிரி கெட்ட வர மாட்டாங்க ஓகே சார் இன்னும் காரணம் ஓகே சார் இதெல்லாம் சாதாரண விஷயம் தான் நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஜெயச்சந்திரன் நம்ம சினிமாவில் ரொம்ப பெருசாக நிறைய விஷயத்தை பேசுகிறோம் ப்ரொடியூசர்ஸ்க்கு பணம் போட்டு எடுக்கிற உழைப்புக்கு முன்னாடி அவங்க எங்கள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை முன்னாடி நான் வந்து மேக்கப்போடு வந்து எல்லாம் சாதாரண வச்சுருந்தேன் சார் ஆக்சுவலி எனக்கு வந்து முடியும் தோனில் எனக்கு எதுவுமே இந்த டைமுக்கு வரணும்னு சார் சொல்லியிருந்தாங்க அதே சமயத்தில் அந்த டேரக்டரையும் டக்குன்னு விட்டுட்டு வர முடியல இந்த கேப்பை மேனேஜ் பண்ணுறதுக்காக உடனே வர வேண்டிய சூழ்நிலை சாதாரணமாக வந்துவிட்டேன் ஒன்றும் இல்லை எனக்கு பிடிக்கும் இந்த காரியத்தை நடத்த முடிக்கணும் அதுக்கு நான் வந்து இன்னும் டைமுக்கு நிற்கணும் எப்படி வந்தாலும் வந்துடணும் அதுதான் நினச்சேன் அதுக்கு மேலே இல்லை பெரிய சார் இந்த மேக்கப் தான் கேட்கும் இந்த மேக்கப் வந்து அந்த டேரக்டர் கொஞ்சம் சஸ்பென்ஸாக வச்சுருப்பாரு நீங்கள் இப்படி எல்லா மீடியாலும் நீங்கள் கொண்டு வந்திருக்காரு அந்த டைரக்டர் எடுத்து நினைக்க மாட்டார் பெர்மிஷன் கேட்டு தான் சார் ரொம்ப அவசரம் டைம் இல்லை அவர் ஷார்ட்டும் வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் எடுத்துகிட்டு இருந்தார் அப்படி போனால் அப்படி போக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் அவர் அலோவ் பண்ணார் அதனால் வந்தேன் விஜயா சார் நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் ஒரு ஹீரோனு கூட வந்து போது என்ன சொன்னீங்கன்னா காண்ட்ரோஸ் ஏதாவது கேளுங்கன்னு நீங்கள் ஆமாம் சார் ஆனால் இந்த வாட்டி வந்து எந்த ஹீரோனும் கிடையாது ஏன் நீங்கள் கான்ட்ரஸ் கேட்குறதுனாலே வரலையா அவங்க தெரியலையே சார் நம்ம மேகா காஷ் ஆக்சுவலி சின்ன வேலையாக பாண்டிச்சேரியில் பேசியாக இருக்கா நினைக்கிறேன் பதில் சொல்லுங்கள் சார் வேறு வந்து பூஜை போட்டு தான் நெகட்டிவ் டைட்டில் வைக்கக்கூடாது அபசகுதமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் எல்லாம் திங்க் பண்ணுவாங்க பட்டு இனிமேல் இடையில உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆச்சு இல்லையா பட் அதனால இப்போ இப்போது வர வரும் வருங்காலத்தில் உங்களோட அப்ரோச் எப்படி சார் இருக்கும் டைட்டில் இல்லை சார் கரெக்ட் மூட இருக்கும் சார் இந்த சென்டி சென்டிமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடையாதா சினிமாவில் இல்லை கிடையாது சார் கிடையாது சார் மனசு தான் சார் எல்லாமே நீங்கள் ஏதாவது ஒரு ராகு காலம் சொல்லுங்கள் ராகு காலம் தான் கெட்ட காலம் தான் சார் அந்த நாளில் வேணால் உங்களுக்கு படம் ஆரம்பிச்சு காட்டுறேன் நான் ராகவத்தை ரிலீஸ் எமகத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க நீங்கள் டைம் சொல்லுங்க உங்களுக்கு என்ன வந்து பண்ணி காட்டுறது விஜயாண்டி சார் விஜய் எஸ் எமகண்டம் சூப்பர் சார் சார் நீங்க தான் சாட்சி ராகு காலம் எமகண்டம் அது ஏன் டைட்டில் சார் தயாரிப்பாளர் சங்க சார்பாக நீங்கள் வேறு யாரையும் வைக்க விடாதீங்க ப்ளீஸ் சீக்கிரமாக அப்ளிகேஷன் கொடுத்துருங்க ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவோம் தயவு செஞ்சு அதை சொந்த படமா எடுங்க சார் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருந்தா இன்னும் பல டைட்டில் வரும் போல கண்டிப்பா

ஒன்றும் இல்லை சார் ஆக்சுவலாக சார் சுற்றி ஒரு டீமே இருக்கிறாங்க சினிமா எடுக்கும்போது சினிமாவில் உள்ள ஹீரோஸோட வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பரான வாழ்க்கை சார் ஆக்சுவலாக வந்து காலையில் அஞ்சு மணிக்கு எப்படியும் கார் வச்சு கொடுத்துருவாரு காலைல வந்தாலும் சாப்பாடு போட்டுருவாங்க பத்திரமாக பார்த்துப்பாங்க ராஜா மாதிரி பார்த்துப்பாங்க அப்படின்றதுனால எந்த ஒரு ப்ளஸ் வந்து எனி ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு எந்த துறையிலேருந்து நான் அந்த கடையில் உள்ளிருந்தால் கூட நான் உண்மையிலேயே போயிருப்பேன் ஆக்சுவலாக சினிமாறதுனால உள்ள டெக்னீஷியன் டக்குன்னு குடிச்சு காப்பாற்றுறதுன்னு சொல்லிட்டு ஃபெஃப்ஸி தொழிலாளர்கள் அது இதுன்னு சொல்லிட்டு பூ போல் பார்த்துப்பாங்க எல்லா ஹீரோஸும் ஹீரோஸையும் ஸோ அது எப்போவுமே ஒரு பயம் இல்லாமல் தான் எல்லா விஷயத்தையும் ஃபைட்டில் சீனில் கூட பார்த்தீங்கன்னா ரோப்பில் தூங்க ஊட்டாங்க இருந்தாலும் பயம் இல்லாமல் அனுகிறேன் ஒன்றும் நடக்கலை ஸோ ஃபார் நடந்ததும் பெரிய விஷயமா படல இது நல்லா பார்த்துப்போங்க நாங்க பார்த்துப்போம் ப்ரொடியூசர்ஸ் பார்த்துக்கிறாங்களோ ஹீரோஸ் பார்த்துப்போம் ஓகேவா குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்